Parabrahmam channel அன்பர்களுக்கு வணக்கம். தமிழ் மற்றும் இந்திய பாரம்பரியங்களில் காகத்திற்கு உணவளிப்பது ஒரு அர்த்தமுள்ள பழக்கமாக கருதப்படுகிறது. இதன் மூலம் நாம் கருணையும் தர்மத்தையும் பின்பற்றுகிறோம். இதோ அதன் நன்மைகள். காகங்கள் பித்ருக்களின் தூதர்கள் என்று நம்பப்படுகிறது. காகங்களுக்கு உணவளிப்பது மறைந்த முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறும் வழியாகவும் கருதப்படுகிறது. இது பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் அமைதியும் செழிப்பும் நிலவ உதவுகிறது. காகங்கள் கழிவு உணவுகளை தின்று சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்கின்றன. அவர்களுக்கு உணவளிப்பது உயிரினங்களின் செறிவை பாதுகாக்கும் ஒரு சிறிய பங்களிப்பாகும். காகங்களுக்கு உணவளிப்பதுதான தர்மத்தின் ஒரு வடிவமாகும். இதனால் மனம் அமைதி பெறுகிறது மற்றும் நமது புண்ணியமான செயல்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. காகங்களுக்கு உணவளிப்பது நமது பாவங்களைத் துடைத்து நல்ல கர்மாவை வளர்க்க உதவுவதாக நம்பப்படுகிறது. இது நம்மை நேர்மறையான ஆற்றலோடு நிரப்புகிறது. இது குடும்பத்தில் ஒற்றுமையை கூட்டுகிறது. ஏனெனில் இந்த பழக்கம் அனைத்து குடும்பத்தினரையும் இணைக்கும் மரபுகளின் ஒரு பகுதியாக உள்ளது. வீட்டில் நல்லதொரு ஆற்றலை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு கருணை மற்றும் தர்மம் போன்ற பண்புகளை கற்றுக் கொடுக்கும் ஒரு வழியாக இப்பழக்கம் செயல்படுகிறது. குழந்தைகளுக்கு மனித நேயத்தை வளர்க்க உதவுகிறது. காகத்திற்கு உணவளிக்கும்போது அது உடனடியாக அல்லது அடுத்த நாள் நிகழவிருக்கும் நல்ல செய்திகளுக்கு ஒரு முன்சின்னமாக இருக்கக்கூடும். இதனால் நம்பிக்கை மற்றும் ஒளி நிறைந்த மனநிலையை உருவாக்குகிறது. காகங்களை பராமரிப்பது பறவைகளின் உயிர் சங்கிலியை காக்கும். இது நமது பசுமை உலகிற்கு சிறு பங்களிப்பாகும். காகங்களுக்கு உணவளிப்பது ஒரு சிறிய பணி போல தோன்றினாலும் அது நமது வாழ்க்கையை திருத்தும் சக்தி கொண்டது. இது மனிதன், இயற்கை மற்றும் ஆன்மீகத்தின் இடையே உள்ள ஓர் அழகான தொடர்பை ஏற்படுத்துகிறது.